சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாவுக்கு Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பயணிகள். இன்றைக்கி வந்து நம்ம பிரான்ஸில் வந்து இது கடைசி நாள். நாளைக்கு வந்து நம்ம ஊருக்கு கிளம்புறோம். இன்றைக்கி வந்து 7ஆம் தேதி வந்து கடைசி இந்த புள்ளி இந்த மாணவர்களுக்கு வந்து நம்ம வந்து சிலம்பமும் குத்து வரிசையும் கொஞ்சம் கற்றுக் கொடுத்துருவோம். 2 நாள் வகுப்பு தான். இந்த 2 நாள் வகுப்பில் இப்போ பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இந்த ஊருக்கு வரணுனாக்கா ஷார்ட்டு அப்படின்னு. இது ஒரு மாவட்டம், நம்ம வந்து ஒரு மாவட்டம்னு சொன்னோம்ல, அதுமாதிரி இது ஒரு அற்புதமான மாவட்டம். இது ஒரு அற்புதமான அந்த இடத்துல இது ஒரு ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டு. நாங்கள் வந்து சிலம்பத்தை வந்து கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஊர் வந்து கிறிஸ்டபர் வந்து என்கிட்ட லாஸ்ட் இயர் வந்து ஒரு 5 நாள் கிளாஸ் கற்றுனார். இப்போ அவரை வச்சு இந்த புள்ளிகளுக்கு எப்படி கற்றுக் கொடுத்து ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேன். உங்களை அன்பு ஆதரவு இந்த புள்ளிகளுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம். கட்டி பிரிச்சு குத்து, லெஃப்டில் குத்து கட்டி பிரிச்சு குத்து, குத்து கட்டி பிரிச்சு குத்து, குத்து கட்டி பிரிச்சு குத்து. Very good. குத்து கட்டி பிரிச்சு குத்து. இப்போ இந்த குத்தை வந்து ரெண்டு ரெண்டு தான் செய்ய சொல்ல போகிறேன். நீங்கள் எப்படி செய்யலாம்னு பாருங்க. இப்போ அவங்க பேர் அவங்க பேர் குத்து கட்டி பிரிச்சு குத்து, குத்துக்கு பார்ப்போம். பிளாக் பஞ்ச், பிரிச்சு குத்து, பஞ்ச். Very good. Speed punch, very குட்ரா. அழகுடா அழகுடா, பாருடா எவ்வளோ அழகாக செய்கிறேன். மொழி தெரியாதவங்க நம்ம சிலம்ப கலைஞர் சேருது. Very good. பிரிச்சு குத்து, இவ்வளோ தண்ணி எடுக்கணும். Very good. Very good. Right. இப்போ வந்து உங்களுக்கு இப்போ வந்து குத்து வரிசையில் ஒரு பகுதி செஞ்சு காட்டணும். இப்போ கம்பு, இப்போ ஸ்டிக்கில் கொஞ்சம் சுற்றி வைக்கிறேன் பாருங்கள். கம்பு அடிக்கலாம், கம்பு. வணக்கம். ரைட். அப்படியே கீழே ரைட் ஹேண்ட் அடியில் பிடி, ரைட் ஹேண்ட் அடியில் பிடி, ரைட் ஹேண்ட் அடியில் பிடி. சுற்று வேகமாக, கீழே வரல, பாஸ் ஸ்பீடு, கீழே வரல, நல்லா வேகமாக, நல்லா வேகமாக, நல்ல வேகமாக, நல்ல ஸ்பீடாக. Very good. மேல் வாரது, ஸ்டாப் ஸ்டாப், அப்படியே நிறுத்துங்க எல்லாரும், எடுக்காதீங்க. ரைட் ஹேண்ட் அடியில் பிடி, ரைட் ஹேண்ட் அடியில், ரைட் ஹேண்ட் அடியில், மேலே அடி, மேலே அடி போடாங்க. செகண்ட் ஸ்டெப் மேல் வாரம், ஸ்டார்ட். எடு, ஸ்பீடு எடு, எடு வேகம், fast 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 speed, வேகம். Very good. இப்போ தலை வெட்டு, மூணாவது தலை வெட்டு, கேப். குத்து, இப்படி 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 இப்படி.
Voilà.
இப்படி.
Devant, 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 derrière, devant, derrière, devant, derrière.
தலை வெட்டு, தலைக்கு மேலே, தலைக்கு மேலே.
Voilà, c'est bien.
ஏய் குச்சி அழகாடுறா, சிங்கத்தேடு,
I think it's
சுத்து வேகமா. Very good. இப்போ தலை தலை சுத்து, சென்டரில் பிடி, ஹோல்ட் the stick இந்த மிடில், சென்டரில் சென்டரில் ரெண்டு கை சேர்த்து பிடி.
milieu. Emma, milieu.
Centre தலை சுத்து, ஸ்டார்ட்.
Milieu, milieu, voilà.
ரெடி வேகம், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்
C'est bien.
ஃபாஸ்டா. ரைட். இப்போ வந்து இரட்டை கை பகல் யாரை வச்சு அப்படி சுத்துங்க? இரட்டை கை பகல். சுத்துங்க.
Huit. Huit, voilà. Voilà, c'est bien.
Ah, very good.
Huit, voilà.
Ah right.
Comme un bateau.
Ah relax.
Voilà.
Relax. அப்படியே கேமரா கிட்ட இருக்கேன். அப்படியே நீங்களாம் ஃபீல்டு போங்க. நீங்களாம் ஃபீல்டு ஒரே லைன், அப்படியே ஒரே லைன்.
ஒரே ஒரு லைன்ல.
Go
Derrière.
1 2 3 பார்த்து 4 5 come back 6 வா, நல்லா பேக்கில் வா. 7 8 9 10. ரெண்டாவது வண்டி போனேன், ரெண்டாவது வண்டி படுத்து. 1.
அந்த பட்டுதா.
வெரி குட், சூப்பரா. கிறுக்கி, கிறுக்கி. இப்போ left leg forward, rotation the right side. Very good. சுற்று பரவாயில்ல, சுற்று. சுற்று எடு. ரைட், வா வா வா. யார் நல்ல சரி வா, வர வரல வா. வரத்துலேருந்து என் கூட இருக்கிறான். எவ்வளோ அழகாக சுற்றுறான் மட்டும் பாருங்க. சுற்று கீழ் வாரம் மேல் வாரம் சுற்ற எவ்வளோ அழகாக சுற்றுறான் பாருங்க. நேராக போய் சிங்கம் பாருங்க, சிங்கத்தை பாருங்க. சிங்கம் எப்படி அழகாக களை இறங்குறான் பாருங்க. சுற்றுற வேகமா கை தட்டுலாம் அப்படியே
Allez, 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 allez.
Very good. மேல் வாரல் மேல் வாரல் மேல் வாரல், மேலேருந்து கீழே. சக்கரம்.
Voilà.
Very good. Robot மாரி.
Voilà.
சுத்து வேகமா வேகமா, நல்லா ஸ்பீடு,
Hey, rigole pas.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
நல்லா ஸ்பீடு. ரைட், நிறுத்து, ஸ்டாப் பண்ணு. இப்போ தலை சுத்து, தலை சுத்து. சுத்தி தலை சுத்து வேகமா.
Wow.
Super, super, super.
Right, relax. வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
கிட்ட வா. இப்போ உனக்கு சிலம்பம் பிடிச்சிருக்குதா? என்ன பிடிச்சிருக்கு சொல்லுங்க.
ஆமான்னு சொல்லு, ஆமான்னு சொல்லு, தமிழ் சொல்லு.
என்ன பிடிச்சிருக்கு சொல்லுங்க. சிலம்பம் பிடிச்சிருக்குதுன்னு சொல்லுங்க.
Cirebon.
சிலம்பம் பிடிச்சிருக்குது.
Kurici.
பிடிச்சிருக்குது.
Kurici gitu.
பிரெஞ்சில் எப்படி சொல்லுவேன்?
எம்ஜிஆர் சிலம்பம்.
J'aime bien Cirebon.
Very good. உண்மையிலுமே வந்து இவன் நேற்று வந்து அப்படியே என்ன செய்ய போகிறான்னு நினச்சிருந்தாங்கன்னா 2 நாளாக அவ்வளோ அழகாக செய்கிறான். எனக்கு ரொம்ப பிடிச்ச பையன் இவனை. இவனை என்கிட்ட கொடுத்தா நானே 6 மாதத்துக்கு நல்லா கற்றுக் கொடுப்பேன். இப்போ உங்களோட கருத்து அப்படியே க்ளோஸ் நல்லா சுத்தம் ரொம்ப. இப்போ ஏன் அந்த வீடியோ நம்ம போகிறோன்னு கேட்டால், நம்ம கண்டிப்பாக இங்கே நாலு கிடையாது. இவங்க எல்லாமே நம்ம தமிழர்கள்.
Tiens, tiens, viens là, viens, viens.
நம்ம இவங்க எல்லாம் நம்ம தமிழர்களாக இருந்தாலும் இந்த கலையை வந்து இவங்க கற்றுக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருந்தனால இப்போ நாம் அந்த Paris அந்த நிகழ்ச்சி வந்ததுனால இவங்க 2 நாள் நமக்கு ஒரு நல்ல அழைப்பு கொடுத்து நல்லா அற்புதமாக நம்மளை கவனிச்சிக்கின்னு அவ்வளோ அருமையான சாப்பாடு போட்டு நம்ம நல்லா கவனிச்சினாங்க.
Prends le bâton, prends le bâton, prends le bâton.
அவர் பிரபு கண்டிப்பாக நான் வந்து அவரை மறக்கவே முடியாது. இப்போ என்னோடய மாணவன் பாருங்க, அந்த பொண்ணுலாம் மொழியே தெரியாது, ஆனால் அவ்வளோ அழகாக செய்வான், ஆசையாக செய்யும் போது பாரு. இந்த பொண்ணு லாஸ்ட்டாக வந்து ஒரு 2 நாள் கிளாஸ் கற்றுனாங்க. இப்போ இவங்க எல்லாம் வந்து கற்றுக்கிறாங்க. ஆனால் இது கண்டிப்பாக அந்த கலை வந்து பிரான்ஸில் நல்லபடியாக வளரும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்ததுக்கு நமக்கு நம்ம புள்ளிகளை பார்த்து ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக தமிழ் தெரியல, முயற்சி பண்ணுறாங்க புள்ளிகளும். கண்டிப்பாக தமிழை நம்ம எப்பவுமே கற்றுக்கணும் இல்லையா? தமிழ் என்ன பண்ணோம்?
Tu dois apprendre le tamoul, genre. கத்துக்கணும்,
கற்றுக்கணும்.
ஏன் கற்றுக்கணும்.
கத்துக்கணும், répète, கத்துக்கணும்.
காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இங்கே வந்து தமிழுக்கு அவனுக்கு கல்வியில் வந்து கிடையாது. நாம் கல்வியில் இருக்கிற காலத்துல நம்ம தமிழை கற்றுக்கிறது கிடையாது. அதனால் நம்ம வந்து ஹிந்தியும் இங்கிலீஷும் கற்றுக்கிறதுனால இங்கே வந்து இந்த வெளிநாட்டில் அவனுக்கு தமிழ் கல்வி பாடம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால அவனுக்கு அது கிடைக்கல. இருந்தாலும் அது வெரி சந்தோஷமாக இருக்குது. உன்னோட கருத்து என்ன, என்ன நினைக்கிறேன் சிலம்பத்தை பற்றி? How to feel?
சொல்லு.
ரெண்டு நாள் மாஸ்டர் வந்து
I feel really proud because English எல்லாரும் பார்ப்பாங்கல்ல.
தமிழ்ல
சரி, இங்கிலீஷ் சொல்லு. இங்கிலீஷ் சொன்னா தமிழ் சொல்லு.
நான் இது வந்து இந்த கலையை வந்து என்னோட ஒரிஜின்ஸ்லேருந்து இருக்கு.
தமிழ் தெரியும்.
ஸோ இந்த ஃப்ரான்ஸில் பிறந்த வளர்ந்தவ வந்து இந்த கலையை கற்றுக்கிறது வந்து நிறைய விஷயம் கற்றுக்கினேன் என்னோட தமிழ் கலாச்சாரம் பற்றி.
ரொம்ப க்ளோஸ்
ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன்.
ஒன்று சொல்லு.
சரி.
இவன் தான் என்னோட கலை வாரிசு கிறிஸ்டபர். ஏன்னா இவன் வந்து கண்டிப்பாக கலையில் ஒரு நல்ல மாணவனாக இருக்கிறான். நல்ல வேகம், நல்ல ஸ்பீடு. கண்டிப்பாக இவனுக்கு கல்வி ரொம்ப முக்கியம். ஏன்னா கல்வி இல்லாமல் அந்த உலகத்தில் வாழ முடியாது. இருந்தாலும் அதை ஒதுக்கி அது கிடைச்ச நேரத்தில் இந்த சிலம்பத்தை சுற்றுற ரொம்ப பெருமையாக இருக்குது. என்ன நினைக்கிறேன், சிலம்பத்தை வந்து கண்டினியூ பண்ணுவியா எப்படி?
சிலம்பம் கண்டினியூ பண்ணுவான்.
மாஸ்டர் போனேன்னா மறந்துடுவியா?
நான் மறக்க மாட்டேன்.
அவங்க என்ன சொல்கிறாங்க? How to feel practice silambam today?
ஏமா சொல்லு anglais. Dis quelques mots en anglais ou en français.
I'm so happy.
I'm so happy
A really?
to practice.
Ah okay.
Ah, dis pas.
Alex
I like
Alex.
எல்லாமே நல்லா செய்கிறாங்க புள்ளி.
தமிழ்ல பேசு.
Ah.
தமிழ்காரன்.
இங்கே பார்த்து 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆச்சா?
Vas-y, vas-y, dépêche-toi.
C'est bon.
Dépêche-toi,
கத்துக்கிறதுலாம் சந்தோஷம்.
இந்த கலை ஏன்னா நம்ம பாரம்பரியாக வீரத்தை சம்மந்தப்பட்டது.
அங்க பாரு.
அதனால் வந்து இது கற்றுக்கணுன்னு கொஞ்சம் ஆர்வமாக இருந்துச்சு.
வெரி குட், நல்லா கற்றுக்கணும் இல்லையா? நல்லா செய்கிறப்பில்ல. நானும் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இவங்களாம் எனக்கு ஒரு 5 நாள் நான் பாரிஸில் இருந்தேன். அப்போ இவங்களாம் எனக்கு கிடச்சில்ல. கண்டிப்பாக இந்த வில்லேஜ் ரொம்ப பிடிச்சிருக்குது. அடுத்த முறை வந்தால் கண்டிப்பாக இங்கே நம்ம கிளாஸை வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். மாமல்லன் சிலம்பம் வந்து கண்டிப்பாக இங்கேயும் உதிக்க போகுது. எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது நம்ம தமிழ் புள்ளிகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும் போது ஒரு பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வாய்ப்பு கடவுள் நம்ம கொடுத்தா அடுத்த வாட்டி நம்ம நல்லபடியாக இந்த கலையை தொடரும் இல்லையா?
மாஸ்டர் மாஸ்டர்.
ரொம்ப நன்றி மாஸ்டர். நீங்க 2 நாள் வந்து கலையை கற்றுக் கொடுத்து ரொம்ப நன்றி master.
எங்க எங்க மாஸ்டர்?
Thank you, Master.
Thank you master.
எங்க கொடியா நீ என்ன சொல்ற? Thank you master. நன்றி. Bye France.
Bye.
Bye.
Bye.